ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைப்பூ வடை செய்வது எப்படி. அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். வெங்காயம் கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா, வடை பருப்பு, கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுக்கணும், நைட்டே ஊற வச்சுக்கணும்.
கடலப்பருப்பு,
அதுக்கப்புறம் பூண்டு, சீரகம், மிளகு,
உப்பு, சின்ன வெங்காயம் பொடி பொடி.
உப்பு,
கடலப்பருப்பு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கடலப்பருப்பு, மிளகாய் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வலிக்கு போகிற சமயத்தில் சீரகம், பூண்டு, மிளகு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், வாழைப்பூ எல்லாம் ஒன்றா போட்டு பிசைஞ்சு சின்ன சின்னதாக எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றி, வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிற்பாடு இதை போட்டு எடுக்கவும் சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் கடலைப்பருப்பு இந்த மாதிரி நல்லா திப்பி திப்பியாக அரைச்சாச்சு.
காமிக்கணும் அது
இப்போ இந்த அரைச்ச கடலை மாவையும் வாழைப்பூவையும் போட்டு ஒன்றா பிசறணும்.
வெங்காயம் சேர்க்கவும்,
அடுத்தது வெங்காயம் சேர்க்கவும், கருவேப்பிலை, உப்பு.
தேவையான எல்லாம் சேர்த்து பிசையவும்.
உடல் நலத்திற்கு யார்?
இதோட கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அடுத்தது எண்ணெயில் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலி வடை ரெடியாச்சு. இப்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பரோ சூப்பர். வடைனாலும் வாழைப்பூ வடை பிரமாதமான வடை.